வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னென்றால், இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கனடாவினுடைய நாற்பத்தைந்தாவது பாராளுமன்றம் ஒன்று கூடியிருக்கின்றது. அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய முதலாவது அமர்வாக இந்த நாற்பத்தி ஐந்தாவது புதிய பாராளுமன்ற அமர்வு இன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே நிகழ்ந்த முக்கியமான விடயங்கள் பற்றித்தான் உங்களிடம் நான் சந்திக்க இருக்கின்றேன், பேச இருக்கின்றேன். அதாவது இந்த புதிய பாராளுமன்றம் ஒரு சபாநாயகர் தலைமையில் இன்று சம்பிரதாயபூர்வமாக ஒன்று கூடியிருக்கின்றது. ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ், அதாவது வந்து ஓட்டோவாவிலே இருக்கின்ற பாராளுமன்ற கட்டிட தொகுதியிலே கூடியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு பாராளுமன்றம் என்றால் அதற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு தலைமை தாங்குகின்ற ஒரு சபாநாயகர், அதை சொல்வது ஸ்பீக்கர் என்று சொல்லுகின்றது, அவர் தலைமையிலே தான் அது ஒன்று கூடுவது வழமை. அந்த வகையிலே இந்த சபா நாற்பத்தைந்தாவது பாராளுமன்றத்தினுடைய
சபாநாயகராக லிபரல் கட்சியைச் சேர்ந்த பிரான்சிஸ் ஸ்காபலிஜியா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தெரிவு செய்யப்பட்ட பின்னர் பிரதமர் மார்க் கார்னி ஒரு புறமும் எதிர்க்கட்சி தலைவர் இன்னொரு புறமுமாக அவரை கைகோர்த்து வந்து சபாநாயகர் மேடையிலே இருத்தி அழகு பார்த்தார்கள். அதன்பின் அவருடைய உரையை தொடர்ந்து அது வந்து அவருடைய உரையை தொடர்ந்து மற்றவருடைய உரை நிகழ்ந்தது. இது ஒரு சம்பிரதாயமான நிகழ்வு. தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகரை பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவரும் ஒன்று சேர்ந்து அழைத்து வருவது கனடா பாராளுமன்றத்தின் ஒரு சம்பிரதாய நிகழ்வாகும். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அக்டோபர் மூன்றாம் தேதி தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் ஃபர்கஸ் அவர்களை அப்போதைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் எதிர்க்கட்சி தலைவர் பியர் பொலிவியர் அவர்களும் கரம் கோர்த்து இழுத்து வந்து சபாநாயகர் இருக்கையிலே அமர வைத்ததும் உங்களுக்கு பதிவு செய்யப்பட வேண்டிய விடயம். இது ஒரு சம்பிரதாய சம்பிரதாயமான நிகழ்வு. இதன் பின்னர் பிரதமர் mark கார்னியினால் ஒரு சிறப்புரை அங்கே நாற்பத்தைந்தாவது பாராளுமன்றத்திலே இடம்பெற்றது.
Mister Speaker, I have much to learn from the members of this great House.
அனைத்து உறுப்பினர்களையும் விழித்து அவர் உரையாற்றியதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலத்திட்டங்கள் பற்றியும் கனடாவை எவ்வாறு பொருளாதார ரீதியிலே முன்னோக்கி கொண்டு செல்வது பற்றிய உரையையும் அவர் ஆற்றி நின்றார்.
I will make mistakes. I have no doubt that you will call them out for good reason. Because this House has rules, it has traditions, and it's on those traditions that our Athenian democracy is founded.
அவருடைய தலைமையிலே இன்றைக்கு வந்து முதலாவது நாற்பத்தைந்தாவது பாராளுமன்ற கட்டட தொடர் கூட்டம் அம கூட்டத்தொடர் வந்து ஆரம்பமாகி கொண்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதைவிட ஒரு உற்றுநோக்கத்தக்க விடயம், நாளை இருபத்தி ஏழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முக்கியமான கனடா பாராளுமன்றத்தில் முக்கியமான உரை நிகழ்த்த இருக்கப்படுகின்றது. செனட் சேம்பரில் இருந்து அரியணை சிம்மாசன உரையை மூன்றாம் சார்லஸ் மன்னர் அங்கே உரையாற்ற இருக்கின்றார். அதற்காக அவர் வந்தடைந்து விட்டார். அது பற்றிய தொகுப்பை அடுத்த தொகுப்பினூடாக பார்ப்போம். மீண்டும் இது போன்ற தகவல்களை அறிவதற்கு, உடனுக்குடன் அறிவதற்கு, பிரயோசனமான தகவல்களை அறிவதற்கு நம்முடன் யூடியூப் சேனல் வாயிலாகவும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம்.